இதில் தார்மீக பொறுப்பேற்க வேண்டியது காலம் தாழ்ந்து வந்த நடிகர் விஜயும் தான் தோன்றி தனமாக நடந்து கொண்ட அவர்களுடைய ரசிகர்கள். களைய சொன்னால் நான் களைய மாட்டேன்னு கட்டுப்பட மாட்டேன்னு சொன்னால் என்ன பண்ணுவாங்க? கொஞ்சுவாங்களா? அடிச்சு தான் துரத்துவாங்க. நான் காவல்துறைக்கு வக்காலத்து வாங்கணுங்கிற அவசியம் எனக்கு இல்லை.
புரியுது.
இந்த விஷயத்தை புரை பொறுத்தவரை காவல்துறை மிக துல்லியமாக இயங்கியது. அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து அன்னைக்கு வந்து பார்த்தோன்னா அழுததை கூட விமர்சனம் பண்ணுறாங்க.
ஆமாம்,
நீங்கள் மற்ற நாடுகளை கம்பேர் பண்ணும்போது இந்தியாவில் உயிருக்கு கொடுக்குற மதிப்பு ஒன்றுமே இல்லை.
காவல்துறை வந்து பாதுகாப்பு கொடுக்கல. ரெண்டாவது அங்கே இருந்த மக்களுக்கு வந்து வெயிலில் வந்து ஒரு நிழல் நிழற்குடை கூட கிடையாது அங்கே.
தாய்க்கு முன்னால் குழந்தை துடி துடிச்சு சாகரா, ஒரு தாயால் அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?
காவல்துறை வந்து விஜய் அவர் வெளியே அந்த உரையை முடிச்சுட்டு வெளியே போகும்போது அடிதடி நடத்தினதாகவும்,
இதுக்கு ஆஸ்கார் கொடுக்கலாம், அன்பில் மகேஷ்க்கு ஆஸ்கார் கொடுக்கலான்னு பேசுறது ஒரு அரசியலா? அப்படி ஒரு கேடுகெட்ட அரசியல் நமக்கு தேவையா? மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒன்று எதற்கு? இவ்வளவுதான் என் கேள்வி. கரண்ட் கம்பியை தொங்காதீங்க, மரக்கிளையில ஏறாதீங்கன்னு அவங்க முன்னணி பொறுப்பாளர்கள் தான் பேசிட்டு இருக்காங்க. அது ஆதவ அர்ஜுனா இருந்தாலும், புஸ்லி ஆனந்தா இருந்தாலும், நிர்மல் குமாரா இருந்தாலும்.
திமுக அங்கே ஒரு அரசியல் பண்ணதாகவும், அங்கே இருக்கிற ஆம்புலன்ஸில் வந்து திமுக மருத்துவ அணி அப்படின்னு சொல்லி போட்டு ஆம்புலன்ஸில் அந்த பேனர்லாம் ஒட்டி. Makkal three sixty nine நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். கடந்த சில நாட்களாகவே வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வந்து க தீயாக பரவிட்டுருக்கு. என்னென்னா வந்து டிவிகேவோட ஒரு ஸ்டாம்பேட்டில் வந்து ஒரு நாற்பதுக்கும் மேற்பட்டோர் இறந்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பல ஆயிரம் பேர்கள் வந்து படுகாயமடைந்திருக்காங்கன்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு செய்தி ஒன்று பரப்பிட்டு இருக்கு. அதை பற்றின ஒரு கருந்து கருந்துரையாடல் வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுவும் அதை பற்றி பேசுறதுக்கு நம்ம கூட இப்போ யார் இணைஞ்சிருக்காங்கன்னாக்கா, விடுதலை சிறுத்தை கட்சிகளோட மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சிபி சந்தர் சார் தான் நம்ம கூட இப்போ இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
இதுக்கு முன்னாடி நம்ம சென்னையில் மெரினாவில் வந்து ஒரு விமானப்படை கண்காட்சி நடந்தது. அதுலேயுமே வந்து பாதுகாப்பான கழிவறைகள் கிடையாது, பாதுகாப்பான காவல்துறை வந்து பாதுகாப்பு கொடுக்கல. ரெண்டாவது அங்கே இருந்த மக்களுக்கு வந்து வெயிலில் வந்து ஒரு நிழல் நிழற்குடை கூட கிடையாது அங்கே. அந்த இடத்துலையுமே வந்து இந்த அசம்பாவிதம் நடந்தது. ஆனால் அதோட கணக்குகள் பார்த்தீங்கன்னா வெளிவரல. ஒருத்தர் ரெண்டு பேர் மட்டும்தான் சொன்னாங்க. அதாவது இது ஒரு பொதுப்படையான ஒரு கண்காட்சி தான், ஆனால் அந்த இடத்துல இப்படி நடந்திருக்கு. இது வந்து இப்போ இங்கே நடக்கிறது வந்து இவங்க வந்து இப்போது தேர்தலுக்கு நே அருகாமையில் இருக்கிறதுனால இவங்க இதை வந்து ரொம்ப இன்னும் ஹைப் ஏற்றி பேசுகிறாங்களோ அப்படின்றது எனக்கு தோணுது.
அப்படி இல்லை, ஹைப் ஏற்ற வேண்டிய அவசியம் இல்லை. மருத்துவ வந்து உங்களுக்கு நேற்றே வந்து யார் யார் இறந்தார்கள்ங்கிற லிஸ்ட்டு வந்துருச்சு. அதில் போய் பேச முடியாது, அதை ஹைப் பண்ண முடியாது.
ஆமாம்,
ஐ பண்ணவே முடியாது. ஏன்னா வெளிப்படையான மருத்துவமனை, அந்த மருத்துவமனையில் ஒருத்தர் ஜாயின் பண்ணாங்கன்னா அதுக்கு அட்டை போடணும், இறந்தாங்கன்னா மார்ச்சுவரிக்கு கொண்டு போகணும், மார்ச்சுவரிக்கு கொண்டு போகணும்னா அந்த உடற்கூறு ஆய்வு பண்ண சர்டிஃபிகேட் வேணும்.
ஆமாம்,
இவ்வளவும் இருக்குது.
கண்டிப்பாக.
இதை நீங்கள் மறைக்கவோ இதெல்லாம் பண்ணவே முடியாது. நான் சொல்கிறது எல்லா கட்சிக்குமே சொல்கிறேன், உயிருங்கிறது ரொம்ப முக்கியமானது. நீங்கள் மற்ற நாடுகளை கம்பேர் பண்ணும்போது இந்தியாவில் உயிருக்கு கொடுக்குற மதிப்பு ஒன்றுமே இல்லை.
ஆமாம்
மற்ற நாடுகளை கம்பேர் பண்ணி பாருங்க, இங்கிலாந்துலேயோ அமெரிக்காவிலேயோ அவர்கள் உயிருக்கு கொடுக்குற அந்த மதிப்பு இருக்குல்ல, அந்த மதிப்பு அது விலை மதிப்பற்றதுங்கிற அந்த உணர்வு அவங்களுக்கு இருக்கு.
ஆமாம்
இந்தியாவில் அது இல்லை. சாதாரணமாக கடந்து போயிடுறோம். பகல்காம் தாக்குதலா சாதாரணமாக கடந்து போயிடுறோம். நாற்பத்தஞ்சு பேர் செத்து போனானா சாதாரணமாக கடந்து போயிடுறோம். கும்பமேளாவா சாதாரணமாக கடந்து போயிடுறோம்.
ஆமாம்,
ஏன்னா மனித உயிர்கள் அவ்வளவு, ஏன்னா நூத்தி நாற்பது கோடி மக்கள் இது ஒரு இது சாதாரணமா அப்படின்னு பேசுற எத்தனை மடையர்களை நம்ம பார்க்குறோம்.
கண்டிப்பாக
நூத்தி நாற்பது கோடி பேர் இருக்காங்க, நாற்பது பேர் செத்தா என்னங்க இப்படி கேட்க முடியுமா?
முடியாது.
அந்த குடும்பத்தை அந்த குடும்பம் என்ன ஆகும்? தகம நாம பார்த்தோமே அந்த கூட்டத்தில் தாய்க்கு முன்னால குழந்தை துடி துடிச்சு சாகிறா. ஒரு தாயால் அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? ஒரு மகளுக்கு முன்னால தாய் துடி துடிச்சு சாகிறா, எப்படி அந்த மகளால் ஏற்றுக்கொள்ள முடியும்? அதை தாண்டி இன்னைக்கு ஒண்ணு நடக்குதுங்க. நீ குழந்தையோட போன இல்ல, குழந்தைய பறி கொடுத்துட்டு வந்துட்டு இல்ல, என் கூட நீ வாழாதன்னு துரத்திட்டாங்க ஒருத்தன்.
ஆமாம்,
அதே மாதிரி குழந்தைய தூக்கிட்டு போன கணவன், நான் வேண்டாம் வேண்டாங்க போனேன் இல்ல, குழந்தைய பறி கொடுத்துட்டு வந்தேன்ல, நீ எனக்கு புருஷனே இல்லைன்னு தாலி அத்து போட்டாளுங்க. இந்த கொடுமையெல்லாம் யார் தீர்த்து வைப்பதே? நான் எல்லா தலைவர்களுக்கும் கேட்கிறேன், ஒரு பொது மனிதனா நின்று கேட்கிறேன், எதுக்கு இந்த ரோட் ஷோ? பாதுகாப்பற்ற சூழல்ல எதுக்கு நீங்க மக்களை சந்திக்கணும்?
முழுமையான கருத்து.
நான் கேட்கறது எல்லா தலைவர்களுக்குமான கேள்வி. நாளை அது எனக்கே கூட வரலாம்.
கண்டிப்பாக.
மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒன்று எதற்கு? இவ்வளவுதான் என் கேள்வி. அது ரோட் ஷோவா இருக்கட்டும், பேரணியா இருக்கட்டும்.
இது அப்போ இது அப்போ யாரோட அலட்சியம் நீங்க நினைக்கிறீங்க? அரசோடதா இல்லை வந்து இப்போ நடத்தின தாவேக்காவோடதா?
ஆ இந்த விபத்தை பொறுத்தவரை அரசு மிகச் சரியாக நடந்திருக்கிறது. இதுல தார்மீக பொறுப்பேற்க வேண்டியது காலம் தாழ்ந்து வந்த நடிகர் விஜயும் தான் தோன்றி தனமா நடந்து கொண்ட அவர்களுடைய ரசிகர்களும். அதே மாதிரி உடனடியா தாவேக்காவில் ஏற்படுத்தப்பட வேண்டியது அவர்களுக்கு. இப்ப ஒரு தலைவர் வர்றாருன்னா அவருக்கு பவுன்சர் வர்றாங்கல்ல, நம்ம பார்த்தோம்ல, விழுப்புரத்துல ஒரு தம்பி ஏறி குதிச்சு விஜய கடிக்கலான்னு போகும்போது அந்த பவுன்சர் தூக்கி போட்டதை நம்ம பார்த்தோம்ல.
ஆமாம், தூக்கி வெளியே போட்டார்.
அப்ப ஒரு தலைவரை பாதுகாக்கிறதுக்கு பவுன்சர் இருக்கிறாங்கல்ல, வந்த தொண்டர்களை பாதுகாக்கிறதுக்கு யார் இருக்கா? யார் இருந்தா? எங்கே போனாங்க அவங்களுடைய தன்னார்வ தொண்டர்கள்? அவருடைய தொண்டர் படை எங்க போச்சு? எதுக்குங்க ஒவ்வொரு கட்சியிலும் தொண்டர் படைன்னு ஒரு அமைப்பு வச்சிருக்காங்க?
ம்
எல்லா கட்சியிலையும் உண்டு தொண்டர் படைன்னு ஒன்று இருப்பாங்க. அவங்க அந்த கருப்பு கருப்பு சீருடையோ அல்லது ப்ளூ கலர் சீருடையோ போட்டு கூட்டத்தை கட்டுப்படுத்துவாங்க. அப்படி கட்சிக்குள்ளேயே தொண்டர்கள் அந்த கட்டுப்பாடு ஒரு தொண்டர் படையை வச்சு பாதுகாத்தால் காவல்துறைக்கு சிரமம் கம்மி.
ஆமாம்
புரியுதுங்களா? பாதுகாப்பு டைவர்ஷன் ஆகுது. இவங்களும் தங்களை பாதுகாத்துக்கிறாங்க, அதுக்கு மேலான பாதுகாப்பை காவல்துறை கொடுக்குது. அப்ப அது ஸ்மூத்தா முடியுதா? நாங்க எந்த கட்டுப்பாட்டுக்குள்ளேயும் வரமாட்டோம். காவல்துறை சொல்றதையும் கேட்க மாட்டோம். எங்க தலைவர்கள் சொன்னதையும் மைக்கில் கத்திக்கிட்டே இருக்காங்க. ஜெனரேட்டர் ரூமுக்கு போகாதீங்க, கரண்ட் கம்பியை தொங்காதீங்க, மரக்கிளையில ஏறாதீங்கன்னு அவங்க முன்னணி பொறுப்பாளர்கள் தான் பேசிட்டு இருக்காங்க. நிர்மல்குமார் பேசுறாரு, புஸ்லி ஆனந்த் பேசுறாரு, ஆதவ் அர்ஜுன் பேசுறாரு.
ஆமாம்,
எந்த தொண்டன் கேட்டா?
யாரும் கேட்கல.
ஏன் கேட்கல?
ஒரு ரசிகர்.
நினைச்சு பாருங்க. இப்ப காவல்துறை மேலேயே குற்றம் சொல்றோம்ல, ஏன் உங்க தொண்டர்களை நீங்க கட்டுப்படுத்த முடியல? அது யாருடைய குற்றம்?
புரியுது.
அதாவது எப்பவுமே நான் என்னை பாதுகாக்க வேண்டும் முதலில், அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிறவங்கள பாதுகாக்கணும்.
கண்டிப்பாக
ஒரு குழந்தை மூச்சு விட முடியலன்னு கதறுது, கதறுதுங்க. ஒரு குழந்தை எவ்வளவு கத்தும், அந்த டெசிபிள் எவ்வளவு இருக்கும்?
கொஞ்சம் தான் இருக்கும்.
கொஞ்சம் கண்ணு மேல சொருகுது, சுத்தி நிக்கிற நாலு பேர் பதற வேண்டாம்,
கண்டிப்பாக.
பதற வேண்டாமா? அவர் பேசுறதை கேட்டுட்டு இருக்கீங்க, என்ன பொறுப்புணர்வு இருக்கு? அது குழந்தை இல்லையா? அட குழந்தையே வேண்டாம், பெரியவங்களாவே இருக்கட்டும். உடனடியாக அவனை தூக்கிட்டு ஓடணும்ல. அதுதாங்க மனிதாபிமானம். மனிதாபிமானத்தை மீறினதா ரசிகத்தன்மை? மனிதாபம் மனிதாபிமானத்தை மீறினதா தலைவர் உரை?
இல்லை.
அப்ப இதெல்லாம் தான் தவறு.
ஆனால் அங்கே வந்து சில கருத்துக்கள் படி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நாலஞ்சு குழுக்கள் வந்து உள்ளே வந்ததாகவும், அவங்க தான் வந்து இந்த மாதிரி வந்து தொண்டர்களை வந்து தாக்குனதாகவும், தாக்கும்போது தான் இந்த மாதிரி தொண்டைகளில் காலை வச்சு அமுக்கி அந்த இது பண்ணாங்க. ரெண்டாவது வந்து காவல்துறை வந்து விஜய் அவர் வெளியே அந்த உரையை முடிச்சுட்டு வெளியே போகும்போது அடிதடி நடத்தினதாகவும், அவங்க வந்து காவல்துறை வந்து அடித்து ஓரம் கட்டினதாகவும், ஏன்னா உள்ளே வந்த வரும்போது பேரிகேட்ஸ் எதுவுமே கிடையாது. ஆனால் இவர் விஜய் வந்துட்டு போனதுக்கப்புறம் பார்த்தா சுற்றி அவ்வளோ பேரிகேட்ஸ் இருந்திருக்கு, அவ்வளோ பாதுகாப்பு அப்போ இல்லை. அவர் வரும்போது இல்லாத பாதுகாப்பு திடீர்னு எப்படி வந்தது?
ஒன்று சொல்றேன், எத்தனையோ ரயில் விபத்து நடந்திருக்கு.
ம்.
அதற்கு பொறுப்பேற்று ராஜினாமா செய்த மந்திரிகள் எல்லாம் உண்டு.
ஆமாம்
ஒரு நேர்மையான தலைவன் என்ன தெரியுங்களா? நடந்த அசம்பாவிதத்திற்கு வருத்தம் தெரிவிப்பதும் அதை ஏற்றுக்கொள்வதும்,
ஆமாம்,
அதை கடந்து போகிறது இருக்குல்ல, அது ஆபத்து. நடந்துருச்சு, இனிமேல் நடக்காம பார்த்துக்கிறேன், நடக்கும், எல்லாத்துக்கும் நடக்கும், இனிமேல் நடக்காம பார்த்துக்கிறேங்கிறது பொறுப்பு.
கண்டிப்பாக.
அதுதான் ஒரு பொறுப்பான தலைவனுக்கு பேர். அதுக்கு அப்புறம் இப்படி நடந்துச்சு, அப்படி நடந்துச்சு, அப்படி நடந்துச்சு, இது வந்து சால் ஜாப்புன்னு பேர், கடந்து போகிறதுன்னு பேர், பொறுப்பின்மைன்னு பேர்.
ம்.
அது தவறு, அதை நம்ம ஒத்துக்க முடியாது.
இது நடந்துச்சு, காவல்துறை பேரிகார்டு வத்துச்சு, அது அல்ல, அது அல்ல. முதலில் ஆமாம் தப்பு நடந்துருச்சு, காலந்தாழ்த்தி வந்தது தப்பு, அதை சொல்லுங்க.
ம்.
ஏன் சொல்லலை?
இன்னும் சொல்லலை.
ஏன் சொல்லலை? ஒன்பது மணிக்கு இருக்க வேண்டியவர் எட்டு நாற்பதுக்கு நான் புறப்பட்டது தப்புன்னு ஏன் சொல்லலை? அதை சொல்லுங்க.
அவர் இன்னுமே வந்து அதை இன்னும் வெளியே வந்து இன்டர்வியூ கொடுக்கல.
அனலைஸே பண்ணல. அப்ப அதை விட்டுட்டு தன்னை நான் சுய பரிசோதனை செய்து கொள்ளாமல், என் தொண்டர்களை நான் சுய பரிசோதனை செய்து கொள்ளாமல், அவங்க வந்தாங்க, பேரிகார்டு வச்சாங்க, பேரிகார்டு எல்லாம் தான் வைப்பாங்க.
ஆமாம்.
நீங்க சொல்ற மாதிரி விஜய் பேசிட்டு போனதுக்கு அப்புறம் ஏன் பேரிகார்டு வந்துச்சு? எட்டு கடைகள் அடித்து நொறுக்கப்பட்டிருக்கு, அது தெரியுமா? அப்ப அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்தி ஒரு கூட்டத்தை டைவர்ட் பண்ணுவாங்க. இந்த சந்தில் இத்தனை பேர் போங்க, இந்த சந்தில் இப்படி போங்க, இந்த சந்தில் இப்படி போங்க. அப்பதான் ஒரு இடத்துல குவியாது கூட்டம்.
அப்போ காவல்துறை அடிக்கும் போது அந்த நெரிசலில் பதட்டத்தில் ஓடும்போது என்ன நடக்குதுன்றது அவங்களுக்கும் தெரியாதுல்ல. அதனால தானே இந்த விபத்து நடந்திருக்கும்.
அப்படி இல்லை, காவல்துறை ஒரு கூட்டத்தை எப்படி டைவர்ட் பண்ணும்?
அப்போ
போனா போகணும், போனா போகணும்ல. போகலைன்னு என்ன பண்ணுவாங்க?
அடிதடி தான்.
போகலைன்னு என்ன பண்ணுவாங்க? ஒரு கூட்டம் வந்தாரு, பேசினாரு, கூட்டம் களையணுமா வேண்டாமா?
ம்.
கூட்டம் களைஞ்சா தானே அங்க இருக்கிற பொது வாழ்வு இயல்புக்கு வரும்.
ஆமாம்
அங்க அந்த ஊர்ல வசிக்கிற பொதுமக்கள் வீட்டுக்கு போயிட்டு வரணும், கடகண்ணிக்கு போகணும், வேலை விட்டு போகணும், இவ்வளவு இருக்குல்ல.
ஆமாம்.
அது இரவு நேரம், கரூர் இரவு நேரத்தில் ஜவுளிகள் ஓடுகிற ஒரு ஊர் அது. இரவு நேரத்திலையும் ஜவுளி ஓடும்.
ஆ.
அவன் வேலைக்கு போகணும், வேலையை விட்டு அவன் வீட்டுக்கு போகணும். இது இயல்பான வாழ்க்கை பாதிக்கப்படாதா? அப்ப அது இயல்பான வாழ்க்கை வரணும்னா கூடிய ஒரு கூட்டம் களையணுமா வேண்டாமா?
கண்டிப்பாக.
களைய சொன்னா நான் களைய மாட்டேன்னு கட்டுப்பட மாட்டேன்னு சொன்னா என்ன பண்ணுவாங்க? கொஞ்சுவாங்களா? அடிச்சுதான் துரத்துவாங்க. இது ஒரு காரணமா சொல்ல முடியாது.
இல்லை, அந்த கூட்டத்தில் வந்து தாக்குதல் பண்ணும்போது இன்னும் ஏற்கனவே நெரிசலாக இருக்கிற இடத்துல அப்போ ஒரு போலீஸ்கார் காவல்துறை வந்து அடிக்கிறப்போ அந்த இன்னும் நெரிசல் இன்னும் அதிகமாக தானே ஆகும்.
அதிகமாகாது. அப்பதான் நீ விலகுவ. அதாவது நல்லா கவனிங்க, சட்டம் சட்டம் ஒழுங்கு, லா அண்ட் ஆர்டர் இருக்கு இல்லையா?
விலகுவன்றதை தாண்டி அந்த கூட்ட நெரிசலில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாதுல்ல சார்.
இது வந்து வாத்தியாரே ஒரு குச்சி வச்சிருக்க வேண்டிய சூழல் இருக்கா இல்லையா?
கண்டிப்பாக.
லா அண்ட் ஆர்டர் என்ன? லா அண்ட் ஆர்டர் அப்படின்னா ஒரு வாத்தியாரே உங்களுக்கு சொல்லி கொடுக்கும்போது கையில் பெரம்பு இருக்கு இல்லையா?
ஆமாம்.
விவிலியத்தில் என்ன சொல்லுது? பிரம்பை கையாளாதவன் ஒரு மகனை பகைக்கிறான்னு சொல்லுது பைபிள் சொல்லுது.
ம்.
அப்ப அங்க ஒரு சிறு ஆக்ஷன் ஒன்று தேவைப்படுது, அதை பிரயோகிக்கலைன்னு வச்சுங்களேன், அவன் கட்டுப்பட மாட்டான். அவன் தலைவனுக்கே கட்டுப்படலை, காவல்துறைக்கு எப்படி கட்டுப்படுவான்?
அதுதான் சார் நானும் கேட்குறேன். அந்த
இப்ப தலைவர் சொல்லிட்டார்ல, நான் பேசி முடிச்சுட்டு எல்லாம் வீட்டுக்கு போங்கன்னு சொல்லிட்டார்ல, ஏன் போல?
ஆமாம், அது தொண்டர்களோட தவறு தான். அது
ஏன் போல?
தெரியல.
அது யார் திட்டமிட்டது? அது யார் திட்டமிட்ட செயல்? இப்படியெல்லாம் கேள்வி வருது இல்லை. அப்ப அதெல்லாம் நம்ம எல்லாத்தையும் தூக்கி ஒட்டுமொத்தமாக காவல்துறை மேலே போடுறது தவறு. இந்த விஷயத்தை பறவை நான் காவல்துறைக்கு வக்காலத்து வாங்கணுங்கிற அவசியம் எனக்கு இல்லை.
புரியுது.
இந்த விஷயத்தை புரை பொறுத்தவரை காவல்துறை மிக துல்லியமாக இயங்கியது. அதற்கான ஆதாரங்கள் சான்றுகள் அவ்வளவும் இருக்கு. தான் தோன்றித்தனமாக நடந்துகிட்டது அதன் தாவைக்கவனுடைய தொண்டர்களும் காலதாமதமாக வந்தது விஜய் செய்த தவறு அப்படிங்கிறத முதல்ல அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும், சுய பரிசோதனை செய்யணும். பெற முடியும்.
எனக்கு என்ன டவுட்னா, இதே தான் வந்து எல்லா கட்சிக்காரங்களும் அரசியல்வாதிகளும் பண்ணுறாங்க. ஒரு குடும்பத்துக்கு இப்போ நான் பத்து லட்சம் கொடுத்துட்றேன். இப்போ ரீசெண்டாக நடந்த நம்ம அந்த கள்ளச்சாராய விஷயமா இருக்கட்டும், அதில் உயிரிழந்தவங்களுக்கு வந்து அரசாங்கம் வந்து கொடுத்ததா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு குடும்பத்துக்கு பத்தாது தான். அதை வந்து பெருசாக பேசாதது, இதை மட்டும் ஏன் பெருசாக பேசுகிறாங்க?
இல்லை இல்லை நான் ஆரம்பத்திலே அதுக்கு தான் சொன்னேன், நிதிங்கிறது ஆறுதல் தான், நீதி அல்ல. இதுக்கு தேவை நிதி அல்ல, நீதி.
நீதி.
இதற்கான நீதி வேணும். எல்லா அரசியல் கட்சிகளும் யோசிக்கணும், இந்த மாதிரி ரோட் ஷோங்கிறது தேவையா
இதில் இன்னொரு விஷயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இந்த படுகாயம் அடைஞ்சப்போ உயிரிழப்பு நடந்தப்போ திமுக அங்கே ஒரு அரசியல் பண்ணதாகவும், அங்கே இருக்கிற ஆம்புலன்ஸில் வந்து திமுக மருத்துவ அணி அப்படின்னு சொல்லி போட்டு ஆம்புலன்ஸில் அந்த பேனர்லாம் ஒட்டி அவங்க வந்து அங்கேருந்து கூட்டிகிட்டு போனதாகவும், அங்கே இருக்கிற ஆம்புலன்ஸ் டிரைவர்களே வந்து டிஎம்கே சார்ந்தவங்களாகவும் இருந்ததாகவும், இவங்கள தான் நான் கூட்டிகிட்டு போவேன்லாம் சொல்லி அங்கே ஒரு பெரிய கலவரம் ஏற்பட்டது, ஆம்புலன்ஸ் டிரைவரை தாக்கப்பட்டாங்க அப்படின்ற ஒரு செய்தியெல்லாம் வந்தது. அதே இல்லாமல் மருத்துவமனையில் செந்தில் பாலாஜி அறக்கட்டளை அவர் பேரை போட்டு எல்லாருக்கும் வந்து தண்ணீர் பாட்டில்கள் இது எல்லாமே கொடுத்ததாகவும் வந்து அங்கே ஒரு நியூஸ் சொன்னாங்க. இது வந்து முழுக்க முழுக்க ஒரு அரசியல் இல்லை. இல்லை சார், எனக்கு என்ன கேள்வினா, அங்கே வந்து ஒரு உயிர் நாற்பது உயிர்கிட்ட போராடிட்டு இருக்கு, அதுக்கு மேற்பட்டவங்க இருக்காங்க.
என்ன? அது தவறு தவறு. அதாவது நான் உயிருக்கு போராடிட்டு இருக்கும்போது தண்ணி தான் வேணும். அது செந்தில் பாலாஜி கொடுத்தா என்ன, விஜய் கொடுத்தா என்ன, இதில் என்ன அரசியல்?
நான் என்ன கேட்குறேன்னா, அந்த இடத்துல உங்களுக்கு ஏன் என்ன அரசியல் வருது?
இது அரசியலே இல்லையே. ஒரு உயிர்
இல்லையே. இப்போ ஒரு ஆம்புலன்ஸ்ல வந்து நான் வந்து கட்சி கொடியோட போட்டு திமுக மருத்துவ அணி,
இப்ப கொரோனா இருங்க, கொரோனா கொரோனா பீரியட்ல மனிதநேய மக்கள் கட்சி இருபத்தி ஆறு ஆம்புலன்ஸ் விட்டாங்க அன்னைக்கு கேட்டீங்களா? கொரோனா பீரியட்ல எந்த ஆம்புலன்ஸ் இது மனிதநேய மக்கள் கட்சியா அதிமுக ஆம்புலன்ஸ்ன்னு கேட்குறோமா?
அதுதான் அதுதான் சார் நான் கேட்குறேன். என்னன்னா ஒரு கட்சி ஆ
உயிர் உயிர் காக்கும் போது செய்கிற உதவியை அரசியலாக பார்ப்பதை விட கேடு கெட்டதனம் எதுவுமே இல்லை.
அதை தான் நானும் கேட்குறேன். அங்கே நடந்தப்போ எதுவும் பெருசாக பேசாமல் இவ்வளோ பெரிய இம்பேக்ட் கொடுக்காம இந்த ஒரு விஷயத்துக்கு இம்பேக்ட் ஏன் அவ்வளோ ஆகுது?
இருங்க, நான் கேட்குறேன்னு அப்படி இல்லை. மருத்துவமனைக்கு ஓடி வர்றாங்க, ஆம்புலன்ஸில் தூக்கிட்டு போகிறாங்க.
ம்
ஒரு உயிரை காப்பாற்றணும்னு நினைப்பாங்களா, பேனரை மறைக்கணும்னு நினைப்பாங்களா?
நான் என்ன கேட்குறேன்னா, அங்கே ஒரு கட்சி கூட்டம் நடக்குது, அந்த இடத்துல அந்த ஆம்புலன்ஸில் அதுவும் வந்த மொத்தம் பதினெட்டு ஆம்புலன்ஸ் வந்திருக்கு.
இல்லை இல்லை, இது இதெல்லாம் தவறான செய்திகளை என்றைக்குமே பரப் நீங்கள் சொல்லும்போது இல்லை இல்லை நீங்கள் நீங்கள் பேசும்போதே சொன்னதாகவும் வந்ததாகவும் கேட்டதாகவும் அந்த ஆகவும் இல்லை.
இல்லை இல்லை தவறான செய்திகள் இல்லை. இப்போ டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் நியூஸ் போட்டிருக்காங்க. இல்லை, இதை வந்து
நான் தீர்மானிச்சதை சொல்கிறேன், பார்த்ததை சொல்கிறேன்.
அதை தான் நானும் சொல்கிறேன். டைம்ஸ் ஆஃப் இந்தியா நியூஸில் ஃபர்ஸ்ட் பேப்பர் பேஜில் இது வந்திருக்கு. என்னன்னா, ஒரு ஆம்புலன்ஸில் வந்து மொத்தம் பதினெட்டு ஆம்புலன்ஸில் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கரை ஒட்டி திமுக மருத்துவ அணின்னு சொல்லிட்டு அந்த ஆன் the ஸ்பாட்டில் வந்து அடிப்பட்ட காயப்பட்டவங்களை வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு வந்திருக்கு ஆம்புலன்ஸ் தான்.
ஆமாம், அது ஆம்புலன்ஸ் தானே அது.
அதில் எதுக்கு அந்த கட்சியோட பேரோ இல்லை எதுவோ வந்திருக்கணும்?
அது ஏற்கனவே இயங்கிட்டு இருக்கிற ஆம்புலன்ஸுங்க. தனி மனிதனாக இருந்தாலும் சரி, மரணம் மரணம் தான். அதே மாதிரி அதே மாதிரி இன்னொரு விமர்சனங்கள் எதிர்கட்சிகளால் அல்லது மனிதாபிமானமற்றவர்களால் வைக்கப்படுது. அன்பில் மகேஷ் வந்து உடஞ்சி அழுகிறாரு.
அதாவதுங்க, கண்முன்னே ஒரு விபத்து, இயற்கையான மரணத்துக்கே நம்ம இதயம் உடையணும்.
கண்டிப்பாக.
ஒரு விபத்து, குழந்தைகள், பெண்கள், பெரியவர்கள், அதாவது அந்த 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 மரணத்தினுடைய அந்த உடல்கள் கொண்டு போகும்போதும் அல்லது அது துடிச்சு போகும்போதும் ஒரு மனுஷன் உடைஞ்சு அழுகலினா அதுக்கு அமைச்சராக இருக்கணுமா? அழுதாதான மனுஷன், அழுதாதான் மனுஷன்.
ஆமாம்.
இல்லை,
இன்னொரு கேள்வி ஐயா, என்ன என்னன்னா வந்து முன்னாள் நிர்வாகி விசிகா ஆதவ் அர்ஜுனா அவர் வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தார். இந்த மாதிரி வந்து இலங்கை நேபாளம் போல் வந்து தமிழ்நாடகம் விஷத்தனமாக மாறுகிறது அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட் போட்டார்.
டெலீட் பண்ணிட்டார்,
அதுக்கான பல கண்டனங்களும் அவங்க வந்தது. வந்த உடனே அதை வந்து டெலீட் பண்ணிட்டார்.
டெலீட் பண்ணிட்டார்.
இது வந்து உங்களுக்கு எப்படி தெரியும்?
இல்லை, அதில் புரட்சிங்கிற ஒரு வார்த்தையை குறிப்பிட்டிருந்தார் அந்த டி அந்த ட்வீட்டில்.
ஆமாம்
அதுக்கு நான் பதிவும் போட்டேன். நான் என்னென்னா, ஆதவர்ஜுனாவுடைய நடவடிக்கைகள், ஏன்னா அவர் விசிகாவில் துணை பொதுச் செயலாளராக இருந்தார். அதுக்கு முன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து எலெக்ஷன் கேம்பெயினுடைய கோஆர்டினேட்டராக இருந்தார்.
ஆமாம்
விசிகாவிலிருந்து தாவேக்காவுக்கு போனார். அவர் அதாவது ஒரு பதிவை நம்ம வந்து முகநூல்லையோ ட்விட்டர்லேயோ அல்லது பேசுகிறதுலையோ முதல்ல முடிவு எடுக்கணும்.
ஆமாம்
முடிவெடுத்துட்டு நான் என்ன கருத்தை சொல்ல போகிறேங்கிற ஒரு தெளிவு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், பொதுத்தளத்துக்கு வரக்கூடாது.
கண்டிப்பாக.
நீங்கள் போட்டுட்டு டெலீட் பண்ணுறீங்கன்னா நீங்கள் நிலை தடுமாற்றத்தில் இருக்கீங்கன்னு அர்த்தம், வேறு ஒன்றுமே இல்லை. ஆதவர்ஜுனாரை பொறுத்தவரை ஏதாவது ஒரு இயக்கத்தில் தன்னை நிலைநிறுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக, எஸ்டாப்ளிஷ் ஆகணுங்கிறதுக்காக இந்த மாதிரி தடுமாற்றத்தில் இருக்கிறாரோ அப்படிங்கிற ஐயப்பாடு தான் எனக்கு தோணுது.
ம். அதுக்கப்புறம் எனக்கு இன்னொரு கேள்வி என்னென்னா, இப்போ வரைக்கும் வந்து தாவேக்கால இருந்து எந்த ஒரு நிர்வாகிகளும் வந்து ஒரு பேட்டியோ அவங்களோட கருத்துக்களை முன் முன் முன்வைக்கவே இல்லை இப்போ வரைக்கும்.
அதாவதுங்க, அந்த தொண்டர்களை நான் அவங்க தவறு செய்கிறாங்க அப்படின்னு குற்றம் சாட்டுறது என் நோக்கமே இல்லை. என்னென்னா, ஒரு அதிர்ச்சி அவங்களுக்கு இருக்கும். இப்போது இது வரைக்கும் அந்த அதிர்ச்சியை அவங்க சந்திக்கலை, இப்போ அதிர்ச்சியை சந்திச்சிட்டாங்க, அதில் இடிஞ்சு போயிருப்பாங்க. இப்போ ஒரு பதினஞ்சு வயசு பையன், பதினாறு வயசு பையன், பதினேழு வயசு பையன் ஒரு குடும்பத்தில் தானே இருப்பான்.
கண்டிப்பாக.
அந்த குடும்பத்தில் இருக்கிற பெரியவங்க இருப்பாங்கல்ல, இயல்பாக யோசிங்க, அவனை ரெண்டு அடி அடிச்சிருப்பாங்கல்ல, இதெல்லாம் உனக்கு தேவையான முதுகில் அடிச்சிருப்பாங்கல்ல.
ம்.
இன்னொன்று, அவன் கண் முன்னே மரணங்கள், மரணம் வேற, மரணங்கள் எவ்வளோ பெரிய பாதிப்பு உண்டாக்கும்.
மரணங்கள்.
கும்பகோணத்தில் நடந்த தீ விபத்தை, குழந்தைகள் இறந்து போனாங்களே தீ விபத்தில், அதை பார்த்த ஆசிரியை பைத்தியம் பிடிச்சிச்சு.
ம்.
மகாமகம் குளத்தில் ஜெயலலிதா குளிக்க போன இடத்துல நடந்த விபத்து இருக்கு இல்லையா, அதை பார்த்த பல பேர் இன்றைக்கும் பைத்தியமாக இருக்கான்.
ஆமாம்.
அப்போ அந்த அதிர்ச்சியில் அந்த தொண்டர்கள் இருப்பாங்களே ஒழிய அவங்க பேட்டி கொடுக்கல, அதெல்லாம் வந்து நம்ம அப்படி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
இல்லை, தலைமை பொறுப்பில் இருக்கிறன்றப்போ அவங்க அது முன்னெடுத்து
இல்லை, எல்லாருமே தடுமாறி இருப்பாங்க. மனசுங்கிறது எல்லாத்துக்கும் ஒன்று தாங்க, எல்லாத்துக்கும் ஒன்று தான். அது ஆதவ அர்ஜுனா இருந்தாலும், புஸ்லி ஆனந்தா இருந்தாலும், நிர்மல்குமாராக இருந்தாலும் முதல் தடவையாக அவங்க சந்திக்கிறாங்க இப்படி ஒரு அதிர்ச்சியை.
ஆமாம்.
முதல் தடவையாக சந்திக்கிறாங்க. அவங்களால ரியாக்ட் பண்ண முடியாது. இதை சந்தித்தவர்கள் இருந்தாங்கன்னா ரியாக்ட் பண்ணுவாங்க. இதை எப்படி சரி பண்ணலாம், இதுலேருந்து எப்படி மக்களை மீட்கலாம், மக்களுக்கு என்ன ஆறுதல் சொல்லலாங்கிற தெளிவு. அதை தான் அண்ணன் திருமாவளவன் மிகச்சரியாக ஒரு பதில் சொன்னார். அவர் கேட்குறாங்க, ஆறுதலே சொல்லாமல் அவர் மதுரைக்கு போய் ஏர்போர்ட்டை பிடிச்சி போயிட்டார் என்பது அதிர்ச்சியில் இருப்பார், தாங்கொன்னா துயரத்தில் இருப்பார்.
ஆ
இந்த நேரத்தில் அவரிடமிருந்து அதை எதிர்பார்ப்பதை விட, நல்ல கவனிங்க, அது எவ்வளோ பெரிய ஒரு ஆளுமை பாருங்க, அதுதான் அரசியல் ஆளுமை.
இல்லை, அதை பார்த்தேன் நான்.
இந்த நேரத்தில் அவரிடமிருந்து அப்படி பதிலை எதிர்பார்ப்பதை விட உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் உயிர்களுக்கு உயர் சிகிச்சை தரப்பட வேண்டும், அதை மட்டும் இப்போ சிந்திப்போன்னாரு.
ஆ
இந்த பொறுமை, இந்த தெளிவு இருந்தால்தான் மக்கள் சேவை செய்யும்.
கண்டிப்பாக.
இந்த தெளிவு இல்லைன்னா உடனே அவர் தான் குற்றவாளி, அவர் தான் குற்றவாளி அப்படின்னு சொல்கிறது அல்ல. அது சொல்கிறது ஈஸி, அது ரொம்ப ஈஸி.
ஆமாம்
ஊடகங்களில் அல்லது பேட்டி கொடுக்குறவங்க வந்து அவனால் தான் அவரால் தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் ஆளுமை என்பது என்னன்னா, இந்த நேரத்தில் அது தேவையில்லாத விஷயம்.
ஆமாம் கண்டிப்பாக
இந்த நேரத்தில் அவர் என்ன சொல்லுவது என்பதால் ஒரு குழப்பத்தில் இருப்பார், அல்லது அவரையும் அந்த சோகம் தாக்கி இருக்கும். இப்போ தேவை மருத்துவமனையில் இருப்பவர்களுக்கு உயர் சிகிச்சை கொடுத்து காப்பாற்ற வேண்டும், மற்றதெல்லாம் அப்புறம் பார்த்துக்குவோம். அதுதான் உயிருக்கு நம்ம கொடுக்குற மதிப்பு.
கண்டிப்பாக.
இந்த நேரத்தில் அரசியல் பேசிக்கொண்டோ, பிணத்தின் மீது ஏறி நின்று அரசியல் பேசுகிறதோ, அல்லது இதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை மையமாக வச்சுக்கிட்டு இன்னைக்கு விஜய்க்கு ஆதரவாக இருந்தால் நாளைக்கு கூட்டணி கூப்பிடலாங்கிற அரசியல் கணக்குகளோ இந்த மரணங்களில் அவசியமற்ற ஒன்று.
அவசியம் இல்லை.
அப்படி அதை யார் செய்தாலும் அவர்கள் மக்கள் விரோதிகள்.
ஐயா, இது வரைக்கும் நான் கேட்ட கேள்விகளிலையும் உங்களோட பதில்களிலையும் எனக்கு ஒரு தெளிவான அரசியல் வந்து பதில்கள் நிறைய கிடைச்சது. இதே போல் இன்னும் நிறைய கேள்விகள் உங்ககிட்ட இருக்குது. இதை நம்ம தொடர்ந்து கண்டிப்பாக கருத்துரையாடலாம்.
உரையாடல்.
அதுக்கு இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு எங்களுக்காக இந்த நேரத்தை ஒதுக்குனதுக்கு வந்து ரொம்ப நன்றி. வேறு என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல.
நன்றி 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 நன்றி.
நன்றி ஐயா.